வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். குடும்பங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி அனுர வழங்கிய உறுதிமொழி. தமிழர் பகுதியில் பெற்றோர் கவன இனத்தால் பறிபோன குழந்தையின் உயிர். நீடிக்கும் மழை இலங்கையின் அடுத்து வரும் சில நாட்கள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. இலங்கை மின்சார சபையின் முக்கிய அறிவிப்பு. வெள்ளத்தால் பாதிக்கப்படாத மீன்பிடியில் ஈடுபட முடியாத மீனவ குடும்பங்களுக்கு ஒரு வாரத்திற்கான உலருணவுப் பொருட்கள் ஜனாதிபதி தெரிவிப்பு. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் தகவல்களை பகிர வேண்டாம் வெளியான அறிவிப்பு. வெள்ள அனர்த்தம் தொடர்பான மேலதிக விவரங்கள் மற்றும் நிவாரண உதவிகள் குறித்த அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் என்று ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மற்றும் வாழ முடியாத வீடுகளில் வசிக்கும் எழுபது குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும் என்றும் கூறியுள்ளார். மன்னார் மாவட்ட செயலக மண்டபத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, பாதிக்கப்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை விரைவாக மீட்டெடுக்க அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும். நிவாரணப் பணிகளில் எவ்வித தாமதமும் இருக்கக்கூடாது. மாவட்ட செயலகம் உரிய அதிகாரிகள் ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் மாவட்டத்தில் உள்ள கல்வி வலய மாணவர்களின் நிலை, பாதிக்கப்பட்ட மாணவர்களின் உதவி திட்டங்கள், விவசாயம், மீன்பிடி உள்ளிட்ட பாதுகாப்பு குறித்து துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் துரித நிவாரணம் மற்றும் இழப்பீடு நடவடிக்கைகளை துரிதப்படுத்த ஜனாதிபதி அரச அதிபர் ஊடாக உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். மாவட்டத்தில் அனர்த்தத்தினால் முழுமையாக பாதிக்கப்பட்ட மற்றும் வாழ முடியாத வீடுகளில் வசிக்கும் எழுபது குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அல்லது வீடு கட்டுவதற்கு தலா ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கற்பிட்டி முசல்பட்டி பகுதியில் ஒரு வயதும் நான்கு மாதமும் நிரம்பிய குழந்தையொன்று உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த குழந்தை வீட்டிற்கு பின்புறத்தில் விளையாடுவதாக பெற்றோருக்கு சொல்லிவிட்டு சென்றுள்ளது. எனினும் நீண்ட நேரத்திற்கு பிறகு குழந்தையை காணவில்லை என பெற்றோர் தேடி அலைந்துள்ளனர். இதன்போது வீட்டிற்கு வெளியில் உள்ள குளியலறையில் சிறிய பக்கெட் ஒன்றினுள் குழந்தை உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இருபது லிட்டர் தண்ணி கேனை மேல் பக்கம் வெட்டி பயன்படுத்தப்பட்ட நிலையிலேயே அதற்குள் குழந்தை உயிரிழந்து கிடந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் உறவினர்களும் ஊர் மக்களும் தமது வேதனைகளையும் அதிருப்திகளையும் வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் இந்த விபத்து எவ்வாறு ஏற்பட்டது என்பது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கற்பிட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் எதிர்வரும் பதினாறாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வானிலை சீரான நிலைமையில் காணப்படும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். ஒரு சில பகுதிகளில் அவ்வப்போது மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்பு காணப்படும். அதேபோல மத்திய, ஊவா, சப்ரகமுக, தெற்கு மற்றும் மேற்கு மாகாண பகுதிகளில் அவ்வப்போது மழை கிடைக்கும் சாத்தியமுள்ளது. அதேவேளை எதிர்வரும் பதினாறாம் திகதி தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் சிறிய அளவிலான காற்று சுழற்சியொன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இதனால் எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் பத்தொன்பதாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணம் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் மிதமான முதல் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் வடக்கு, கிழக்கு, மத்திய, சப்ரகமுக, ஊவா, வடமத்திய மாகாணங்களில் கனமழை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் தொடர்ச்சியாக மழை கிடைத்து வருகின்றது. இதனால் சில இடங்களில் நிலச்சரிவு நிகழ்வுகளும் பதிவாகியுள்ளன. இந்த நிலையில் எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் பத்தொன்பதாம் திகதி வரை இப்பிரதேசங்களில் கனமழைக்கு வாய்ப்புண்டு. எனவே இந்த நாட்களில் நிலச்சரிவு தூண்டும் கனமழை கிடைக்கும் என்பதனால் மக்கள் நிலச்சரிவு தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம். நிலச்சரிவு அபாயத்தின் காரணமாக வெளியேற்றப்படும் தற்போது பாதுகாப்பு இடங்களில் உள்ள மக்கள் குறிப்பிட்ட இந்த நாட்களிலும் பாதுகாப்பான இடங்களில் இருப்பதே சிறந்தது. இந்த நிலையில் நாட்டின் பல பிரதேசங்களில் உள்ள பெரும்பாலான நீர்த்தேக்கங்கள் வான் பாய்கின்றன. இந்த டிசம்பர் மாதம் முடியும் வரை அவ்வப்போது மிதமான முதல் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக பதினாறாம் திகதி தொடக்கம் பத்தொன்பதாம் திகதியும் இருபத்தி மூன்றாம் திகதி தொடக்கம் இருபத்தொன்பதாம் திகதிகளிலும் நாடு முழுவதிலும் மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக தடைப்பட்டிருந்த மின்சார விநியோகத்தில் தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் மீண்டும் வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் துணை பொது மேலாளர் நோயல் பிரியந்தா இதனை தெரிவித்துள்ளார். மத்திய மற்றும் உவ மாகாணங்களில் இருபத்தாறாயிரம் நுகர்வோருக்கு மின்சாரம் வழங்குவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தடைப்பட்ட அனைத்து மின்மாற்று அமைப்புகளும் தற்போது மீண்டும் சரி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். சமீபத்திய சீரற்ற வானிலை காரணமாக நாடு முழுவதிலும் நான்கு தசம் ஒரு மில்லியன் மின்சார நுகர்வோர் மின்சாரம் இல்லாமல் இருளில் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளத்தால் பாதிக்கப்படாத ஆனால் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாத மீனவ குடும்பங்களுக்கு ஒரு வாரத்திற்கான உலருணவுப் பொருட்களை வழங்குமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தல் விடுத்துள்ளார்.
அனர்த்த பாதிப்பு தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது ஜனாதிபதி மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கடற்பரப்பில் தற்போது அதிகரித்துள்ள இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல் செயற்பாடுகளை உடனடியாக கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிடம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரை ராசா ரவிகரன் வலியுறுத்தினார். இந்நிலையில் குறித்த இந்திய இழுவை படகுகளின் எல்லை தாண்டிய அத்துமீறல் செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவது தொடர்பில் தம்மால் கவனம் செலுத்தப்படும் என ஜனாதிபதி இதன்போது பதிலளித்துள்ளார். வடபகுதி கடற்பரப்பு முழுவதும் இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல் செயற்பாடுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. இதனால் வடபகுதிகளைச் சேர்ந்த எமது மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அத்துடன் அண்மையில் ஏற்பட்ட கனமழையால் மீனவர்கள் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மீனவ குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்படாத மீனவ குடும்பங்களுக்கு உலருணவுப் பொருட்கள் வழங்குமாறு ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் புகைப்படங்கள், காணொளிகள் அல்லது தனிப்பட்ட விவரங்களை சமூக ஊடகங்களில் பகிர வேண்டாம் என மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சு அறிக்கையொன்றின் மூலம் தெரிவித்துள்ளது. இத்தகைய செயல்கள் சிறுவர்களின் அடையாளம், அந்தரங்கத்தை பாதிக்கலாம் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. அனர்த்த சூழல் நிலவுவதனால் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் புகைப்படங்கள், காணொளிகள் அல்லது தனிப்பட்ட விவரங்களை சமூக ஊடகங்களில் அல்லது பிரதான ஊடகங்களின் மூலம் பகிர்வதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இத்தகைய செயல்கள் இச்சிறுவர்களின் அடையாளம் மற்றும் அந்தரங்கத்திற்கு தீங்கு விளைவிக்கலாம் என்பதுடன் இந்த படங்கள் மற்றும் விவரங்கள் கடத்தல்காரர்கள் மற்றும் பிற குற்றவாளிகளின் கைகளில் சென்று தவறாக பயன்படுத்துவதற்கு வழிவகுக்கும். சிறுவர்களை சுரண்டுதல் மற்றும் ஆள்கடத்தல் செய்தல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு அத்தகைய தகவல்களை பயன்படுத்தும் தனிநபர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இத்தகைய சம்பவங்களினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் அல்லது அத்தகைய கடத்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடும் நபர்கள் குறித்து உங்களிடம் தகவல் இருந்தால் தயவு செய்து ஒன்று ஒன்பது இரண்டு ஒன்பது சிறுவர் உதவி இலக்கத்திற்கு தெரியப்படுத்தவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அல்லது அருகிலுள்ள பிரதேச செயலகத்துடன் இணைக்கப்பட்டுள்ள சிறுவர் உரிமைகள் மேம்பாட்டு அதிகாரிகள் அல்லது சிறுவர் பாதுகாப்பு அதிகாரிக்கு அறிவிக்கவும். இந்த நேரத்தில் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் பாதுகாப்பு, கண்ணியம் மற்றும் நல்வாழ்வை உறுதி செய்து அவர்களை பாதுகாப்பதற்கும் கவனித்துக் கொள்வதற்கும் நமது அன்பை பயன்படுத்துவோம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.